Hi, welcome back to my channel. இன்றைக்கி வத்த குழம்பு ரெசிபி எப்படி டீட்டெயில்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இது டீட்டெயில்டாக வேணும் அப்படின்றதால நான் லாங் வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வரமல்லி, காஞ்ச கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க, அந்த மல்லி போட்டுக்கிட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகு, அதை விட கம்மியாக சீரகம், சும்மா ஸ்மெல்லுக்காக வெந்தயம், இதை நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 4-5 வரமிளகா போட்டு அதையும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி நல்லா இதில் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த வதக்கும் போதே நம்மளோட வத்த குழம்பு ஸ்மெல் வந்துடும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக ட்ரை பண்ணுறேன், செய்யவே முடியல, டைமே கிடைக்கல எனக்கு இது வறுத்து அரைச்சி செய்கிறதுக்கு. அது கூட கடைசியாக வந்து ஒரு 4-5 பீஸ் தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு 4-5 கத்திரிக்காவை நல்லா எக்ஸ் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதங்குறது தான் இதனோட டேஸ்ட்டே. வதக்காமல் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்கிறதால எல்லாமே நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க போகிறது கிடையாது. அதனால் கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு கடுகு, உளுத்தம்பயிறு, அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு சீரகம் போட்டுட்டு கடுகு வெடித்த பிறகு ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 10 லீவ்ஸ் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட வந்து மணத்தக்காளி வத்தல், நீங்கள் எந்த வத்தல் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சுண்டக்காய் வத்தல் இருக்குது, மணத்தக்காளி வத்தல் இருக்குது, அப்புறம் இன்னும் நிறையா இருக்குது, எனக்கு சரியாக தெரியல. என்கிட்ட மணத்தக்காளி வத்தல் தான் இருந்துச்சு, நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை போட்டு நீங்கள் நல்லா அந்த மணத்தக்காளி நல்லா பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் ஆட் பண்ணணும், நான் முன்னாடியே சொல்லிட்டேன். வெங்காயம் ஆட் பண்ண பிறகு ஒரு 10 பல் பூண்டு இதில் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு அந்த ஸ்மெல், அந்த ரா ஸ்மெல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கின பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வத்த குழம்பு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது எதுவுமே க்ரன்ச்சியாக நம்ம வாயில் தட்டுப்படக்கூடாது. எல்லாமே வதங்கி நல்லா வெந்து வந்திருந்தால் தான் குழம்பு வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ருப்போம்ல, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும் இதுவும். நல்லா வதங்கின பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயும் இதை ஆட் பண்ணி நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன குட்டி லெமன் சைஸ்க்கு புளியை வந்து ஆல்ரெடி ஊற வச்சு நல்லா வடிகட்டி அதனோட தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கத்திரிக்காய் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம அதில் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூட வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், சும்மா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணான்னா வெறும் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அப்போ தான் இந்த போட்ட மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும். நல்லா கொதித்த பிறகு மிக்சர் ஜார்லேருந்து நம்ம மசாலாவை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம மசாலா அரைக்கும் போது அரிசி சேர்த்து கூட சில பேர் அரைப்பாங்க. பட்டு நான் இந்த டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வேணால் நம்ம அரிசி போட்டு அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி ஒரு டைம் செஞ்சு பார்க்கணும், அது எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆக்சுவலாக சின்ன வெங்காயமே டேஸ்டி தான், பெரிய வெங்காயத்தை கூட கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். மிக்சர் ஜாரில் கழுவி ஊற்றிட்டு கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, நமக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நம்மளோட வத்தக்குழம்பு, கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு ரெடி ஆகிடும். யாருக்கெல்லாம் இந்த டேஸ்ட்டு பிடிக்காதவங்க இருக்க முடியாது. எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த வத்தக்குழம்பு தான். அதுவும் கல்யாண வீட்டில் செய்கிறது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் எல்லோரும் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் நடந்தது, அதனால் நான் சொல்கிறேன். நார்மல் காரக்குழம்பு வைக்கிறனாலே மசாலா அரைச்சி கல்யாண வீட்டு வத்த குழம்பு அப்படி தான் கேட்குறாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து ஒரு லிட் போட்டு கவர் பண்ணிவிட்டு சொன்ன மாதிரி ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கிட்டோம்னா நம்மளோட கத்திரிக்காய், கல்யாண வீட்டு கத்திரிக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக கெட்டியாக இருக்குது பாருங்கள். கல்யாண வீட்டிலலாம் இப்படி தான் நல்லா கெட்டியாக அள்ளி போடுவாங்க சாப்பிடும்போது. அந்த கத்திரிக்காவெல்லாம் அந்த மசாலாலாம் இறங்கி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அன்னைக்கு வத்த குழம்பு சொரக்காவும் புடலங்காய் போட்டு கூட்டு தான் லஞ்ச் முடித்தோம்.